حسبي ربي جل الله، ما في قلبي غير الله، نور Mohamed صلى الله، لا إله إلا الله.
ஷானே நுசூல் ஷபபே நுசூல்னு சொல்லுவாங்க. அதாவது உங்களுடைய கல்பு வாங்கினா அல்லாஹ்வுடைய புறத்தால அருள் நாசிலா, அல்லாஹ்வுடைய புறத்தால அருள். உங்களை நான் ஹக்கா விளங்கி பேசிக்கிட்டு இருக்கேன், நீங்க நினைச்சுக்கிட்டு இருக்கிறீங்க எனக்கு faizeesha நசீது செய்யறாங்க. விளங்குச்சு. உங்களை அனைவரிலையும் நான் ஹக்க வச்சு அல்லாஹு தாலாவை மௌஜூதா விளங்கி அல்லாஹு தாலாவுடைய அகமியங்களை Allah இடத்துல ஒப்படைக்கிறேன். அல்லாஹ்வுடைய அகமியங்களை Allah இடத்துல ஒப்படைக்கிறேன். இப்ப நீங்க என்ன நினைக்கிறீங்க, faizeesha சொல்றா. அது அசல்ல என்னன்னு கேட்டா தன்னுடைய ஞான விளக்கங்களை அகமியங்களை அல்லாஹு தாலா தானே தான் அம்பலப்படுத்தணும். ஃபைசிஷாங்கிற ஒரு போர்வையை போத்திக்கிட்டு Allah தான் அதை வெளியாக்கும். இந்த கருத்துல நீ ஷைഖு முரீது சந்திக்க இல்லைன்னு சொன்னா கியாம நாள் வரைக்கும் ஒன்னா இருந்தா ஃபைசான் கிடைக்கும். ஷைഖு முரீதை பார்த்து அல்லாஹு தாலாவுடைய மாரிஃபா போதனைகளை செய்யும் பொழுது அல்லாஹ்வுக்கு தான் ஒப்படைக்கிறேங்கிற விளக்கத்தோட செய்யும். அல்லா இடத்துல ஒப்பிக்கிறேன். குழந்தை பசங்க பாடம் படிச்சா வாத்தியாட்ட ஒப்பிக்கிற மாதிரி அது. அப்படி நினைச்சு ஷேக் ஒப்படைக்கணும். Allah தான் இருந்து கேட்கிறான். அப்பதான் அவர் பெசகு செய்ய மாட்டார். இந்த நிஸ்பத்துகள்ல இருந்து தன்னுடைய மாரிஃபாவை Allah தானே கேட்கிறான். சரதானான்னு பாக்குறான் Allah தான். என்ன என்னுடைய நிஸ்பத்துல இருந்து தன்னுடைய ஞான போதனைகளை தன்னுடைய அட்ரஸை Allah தான் தான் அம்பலப்படுத்துறான், தான் தான் கொடுக்குறான். அதனால இங்க நீங்களும் இல்லை நானும் இல்லை, இருக்கிறது யாரு? ஹக்கு. இதை ஒத்துக்கணும். இப்ப குந்து கன்சம் மஹஃபியா, நான் மறை பொருளா இருந்து என்னை அறிய வேண்டும் என்கிற நாட்டம் எனக்கு வந்துச்சு. அஹபபத்துன்னா நான் விரும்பினேங்கிறான், நான் ஆசைப்பட்டேன். என்னுடைய கமாலாத்தை, என்னுடைய திறமைகளை, என்னுடைய வல்லமைகளை, அதாவது தன்னில் என்ன அஸ்மா சிஃபாத் இருக்கு அதை நான் பார்க்க பிரியப்பட்டேன். இப்ப Allah தான் ராசிக்குங்கிறத பார்க்க பிரியப்பட்டான். எப்படி பார்க்கறது? ரிஸ்க் கொடுத்து பார்க்கணும். அப்ப யாரு தேவை? ரிஸ்க் தேவை உள்ளவனை கொண்டு வரணும். விளங்குச்சு. Allah தான் ரஹ்மான், என்னுடைய ரஹ்மத்து, என்னுடைய ரஹ்மானியத்து எப்பேற்பட்டது, அது எவ்வளவு பெருசு, அதை பார்க்க ஆசைப்பட்டான். அப்ப யாரை கொண்டு வரணும்? ரஹ்மத்துக்குரிய சிருஷ்டிகளை கொண்டு வரணும். விளங்குச்சு. அல்லாஹு தாலா தான் ரப்பு, தான் ரப்புங்கிறத பார்க்கறதுக்கு அல்லாஹு தாலா என்ன செய்வான்? தான் ரப்பா இருக்கிறான். ஒரு உதாரணம் சொன்னா அதற்கு அன்னஹு ஹூ Allah பக்கம் திருப்ப முடியும். ஏன்னா அல்லாஹ்வுக்கு உதாரணம் சொல்லி விளக்க முடியாது. ஒரு தரப்புக்காக சூஃபியாக்கள் புழங்கி இருக்கிறாங்க.
நிக்கா செய்யறதுக்கு முந்தி தகப்பனாகிற அந்தஸ்து உங்கள இருந்துச்சாயிட்டு தொழுதுக்கு வணங்கி தொழுதுகிட்டு நோன்பு வச்சுக்கிட்டு இதெல்லாம் வணக்கம் என்ன, அல்லாஹ்வை அறியறதான் வணக்கம் அப்படின்னு இந்த தப்சீரை வச்சே ஒரு கூட்டம் வழிகட்டு போயிடுச்சு. குர்ஆன் இருக்குங்களே, யஹ்தி பிஹி மையஷாவ் வ யுதில்லு பிஹி மையஷாவ். இதை கொண்டே பலரை நேர்வழியில ஆக்குவே, இதை கொண்டே பலரை வழிகட்டுல. வமா யுதில்லு பிஹி இல்லல் ஃபாசிக். ஆனா ஃபாசிக்கின்களை தவிர வேறு யாரும் வழிகட்டு போக மாட்டான். ஃபாசிக் வழிகட்டு போயிடும். ஏன்னா அவன் எப்பவுமே தான் கெட்டு போறதுக்கு உண்டான கருத்தை எடுத்துக்கான். அவன் எப்பவும் என்ன சொல்றான், தொழுகையா இன்னும் 10 ரக்கால் நீ கூட தொழுகு, நோம்பா இன்னும் 10 நோம்பு வச்சுக்க, தர்மமா இன்னும் 10 ரூபா தர்மம் செஞ்சுக்க, அல்லாவே அறியா. நீ அல்லாவை அறிஞ்சிட்டா எனக்கு ஆகும். ஏன் அல்லாவை அறிஞ்சுக்கிட்டா நீ ஷிர்க விட்டுருவ. என்ன மத்த பாவம் நீ எப்படி செஞ்சாலும் அல்லாஹ் மன்னிச்சிருவான், ஷிர்க மன்னிக்க மாட்டேன்னு இருக்கிறான். ஒன்னு அதுல வச்சு நரகத்துக்கு கொண்டு போறதுக்கு வேற எனக்கு வழி இல்லை, அதை தவிர வேற வழி இல்லை. ஷிர்க்குலயே ஒண்ணு வச்சுதான் நான் நரகம் கொண்டு போகணும். நீ மாரிஃபா கேட்டேன்னா ஷிர்க விட்டுருவேன். தௌஹீது வந்தா ஷிர்க்கு போயிடுமேங்க, ஒண்ணுக்கு ஒண்ணு மாத்தம் இல்லை. அதனால இந்த மாதிரி மஜ்லிஸுகள்ல அவன் ரொம்ப நீங்க சொன்னதெல்லாம் சரியா செய்யும். முந்தி வர விட மாட்டான். என்ன வந்ததுக்கு பிறகு அசதியை சோம்பலை தூக்கத்தை எல்லாமே உண்டாக்குவான். இது சகஜம். உங்களுக்கு என்ன, ஒரு நாள் சர்க்காருடைய மஜ்லிஸ்ல தாலி வாங்கும் போது நான் பட்ட கஷ்டம் அதை உங்களுக்கு மறந்தா சொல்லி தாங்க முடியாம அவன் ஏற்படுத்தின சோம்பலும் கொட்டாவியும் அதுவும் இதுவும் உங்களுக்கு வந்தா பெரிய. அப்ப நான் மெதுவா சர்க்காரை கேட்டேன், சர்க்கார் எந்திரிச்சு போய் ஒது செஞ்சுட்டு வந்துட்டுமா, ரொம்ப தொல்லை கொடுக்குறாங்க சொன்ன சர்க்கார். அரே அதுக்கெல்லாம் நீ ஒது செஞ்சதுனால அவன் போக மாட்டான்பா, இஸ்திக்ஃபார் ஓது. அது ஏதோ சில குத்தங்களுக்கு தண்டனையா தான் மாரிஃபா பேச்சு கேட்கும் போது ஷைத்தான் வந்துடுறான், இஸ்திக்ஃபார் ஓது ஓடி போடுவான். இப்போ இந்த தடவை நாகும். அப்புறம் விளக்குனேன், ஒரு ஆள் உக்காந்துக்கிட்டு ஒது செய்யறது, அவர் ஒரு நூதனமான முறையில செஞ்சார். ஒது அவர் பல்லெல்லாம் தேய் தேய் கழுவி நல்லா சுத்தமாக முகத்தெல்லாம் கழுவி கையெல்லாம் அவன் நின்று பார்த்துக்கிட்டே இருந்தான். யாரு எப்படியா என்ன ஒதுல இது ஒரு நூதனமான முறையாட்டு, நீ யாருன்னா நான் இப்லீஸ் தெரிஞ்சுக்கலான்னு கேட்கறேன். ஏன்னா எல்லாரும் ஒரு மாதிரியா ஒது செய்யறாங்க, நீங்க ஒரு மாதிரி என்னமோ பயங்கரமான தோற்றம். அயோக்கிய பயல, உன்னை விட்டு உன்னுடைய தொல்லைகளை விட்டு தப்புறதுக்கு தான் இந்த மாதிரிலாம் செய்யறேன், அதுக்காக ஆயுதங்களை பூண்டுகிட்டு இருக்கிறேன் நான். உன்னை கொண்டு வெற்றி அடையிறதுங்க, உன்னை எதிர்த்து போராடி வெற்றி அடையிறதுக்கு இரும்பு கவசங்கள் அணியிறேன். அதாவது ஒதுவ கவசங்களாக ஆயுதங்களாக சொன்னார். கணக்கு வேலையை பாரு, ஒரு டுஷ்ல இதெல்லாம் எடுத்துட்டு விட்டுருவோம், இவ்வளவு ஆயுதங்களையும் ஒரு டுஷ்ல பிடிக்கிற வேண்டாம் அப்படின்னு என்ன அர்த்தம்?
மசகு செஞ்சு காலையும் கழுவி முடிச்சாச்சு, கீழே டுஷினால் கதை முடிஞ்சு போச்சு, எல்லா இதுவும் போச்சு அப்படின்னு
ஒரு டிஷ்ஷில் சரியாக போச்சு.
போச்சு. இவ்வளவு ஆயுதங்களையும் புடுங்கிட்டு விட்டுருவாரு அவன். அதனால அந்த மாதிரி ஆளு என்ன அவர் ஒது செஞ்ச முறையை பார்த்து அவனுக்கு பயம் கொடுத்து போச்சு, ஆட்டம் கொடுத்து போச்சு. என்னான்னு கேட்டான், உன்னை எதுக்குத்தான் ஆயுதங்கள் எல்லாம் போட்டுட்டு இருக்கிறார், எல்லா கவசங்கள் எல்லாம் அணியிட்டார். அவன் வேலையை பாருங்க, நீ முழுவதும் முடிச்சு எல்லா ஆயுதங்களும் அணிஞ்சதுக்கு பிறகு ஒரு டுஸ்ஸில் எல்லாத்தையும் எல்லா ஆயுதங்களையும் சத்து இல்லாம ஆக்கி விடுவேட்டான். என்ன அப்புறம் ஒது நிக்குமா? நிக்காது. ஹாசில் இப்ப அசல் பாயிண்ட் தான். நேற்று குத்துப நாயகத்துடைய 50வது பிரசங்கத்தை நீங்க நல்லா கவனிக்கணும், அலாவுதீன் படிக்கணும். அவங்க சொன்னாங்க, நப்சு ஷைத்தானு நீ ரொம்ப பெருசா பாரதூரமாகவும் விளங்காதப்பா. குத்துப நாயகர் சொன்னாங்க, அவங்களுடைய மிரட்டல்லாம் வெறும் மிரட்டல் தான், என்ன அச்சுறுத்தல் வெறும் அச்சுறுத்தல். ரெண்டாவது அவங்களுடைய ஆயுதம் இருக்கு, அது எகுக்குன்னா இரும்புக்கு சொல்லுங்க, அது இரும்பு கத்தி இல்லை, மர கத்தி. அது அவங்க இல்லாத பிரயாசம் எல்லாம் எடுக்கப்படுது. அவர்களுடைய சூழ்ச்சியை யூசுப் அலைஹிஸ்ஸலாம் விளங்கின உடனே அவர்கள் உள்ளத்துல துடிப்பு வந்துருச்சு. யாரெல்லாம் எப்படியும் இந்த சூழ்ச்சியை விட்டு என்ன நீ தான் காப்பாத்தணும் அல்லாங்கிற துடிப்பு இருந்துச்சு. அந்த உண்மையான துடிப்பு Allah பார்த்ததுனால அவர்களுக்கு கராமத்தா எல்லாம். அவங்க சுலேகா துரத்த யூசுப் அலைஹிஸ்ஸலாம் ஓட அவங்க பூட்ட கதவெல்லாம் படார் படார்னு திறந்துருச்சு, எல்லா கதவும் திறந்துருச்சு. விளங்குச்சுங்களா? அப்ப அல்லாஹு தாலாவை உண்மையிலேயே ஒரு அடியான் பயந்து சைத்தானுடைய சூழ்ச்சி விட்டு தப்பணுங்கிறதுக்காக உண்மையிலேயே பயந்து அல்லாஹ்வுடைய காரமானம் தேடினால் அல்லாஹ் உதவி செய்வான். விளங்குச்சுங்களா? மற்றபடி என்ன, அவன் தூண்டக்கூடிய அந்த பாவத்தை செய்யற ஆசையை மனசுல வச்சுக்கிட்டு மேமிச்சமா அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம்னு ஓதுனான். என்ன உள்ள என்ன இருக்குங்க?
விஷம் இருக்கு.
விஷம். அதாவது சைத்தான் தூண்டக்கூடிய அந்த பாவத்தை செய்யற ஆசை தனக்கும் இருக்கு. அந்த ஆசை இருக்கிற நிலையில அவுது பில்லா நீங்க லட்சம் தடவை ஓதுனாலும் அல்லாஹ் ஏண்டு கேட்கும். ஏண்டு கேட்டா அந்த பாவத்தை செய்யற பிரியமே உனக்கு இருக்கு. அப்போ அவன் அதுக்கு தான் அந்த உன்னுடைய நோக்கத்தை பார்த்தா அவனும் வந்து சேர்றான். இப்போ உள்ளா உள்ளபடி அவனுடைய தீங்கை விட்டு தப்பணுங்கிறது உன்னுடைய நோக்கமா இருந்தான். என்னை வருத்தப்படுத்தக்கூடாது, என்னை சந்தோஷப்படுத்தணும். இப்ப அவனை சந்தோஷப்படுத்தி அல்லாவை வருத்தப்படுத்தக்கூடாது. பாவத்தை செஞ்சா யாரை சந்தோஷப்படுத்துறான்? சைத்தானை. யாரை வருத்தப்படுத்துறான்? அல்லாவை. அப்ப அந்த உணர்வு மனுஷனுக்கு வந்து, யாரெல்லாம் இப்ப இந்த பாவத்தை நான் செஞ்சா நீ வருத்தப்படுவே, சைத்தான் சந்தோஷப்படுவான். அவனை சந்தோஷப்படுத்த நான் விரும்ப இல்லை ரப்பு, உன்னை சந்தோஷப்படுத்த விரும்புறேன், ஆனா எனக்கு சக்தி இல்லை. லாஹௌல வலா குவத்த இல்லா பில்லா, என்னை காப்பாத்த அல்லான்னு கதறுவானே ஆனால் நிச்சயமாக அல்லாவுடைய உதவி வரும். அவன் எப்பேற்பட்ட பாவத்துல சிக்க போனாலும் அல்லாஹ் அவனை எடுத்துக்குவான்.
அதுக்கு உதாரணங்கள் நாதாக்கள் பல மாதிரி சொன்னாங்க. அவசாரி இருக்கிறான், ஒரு பெண், அந்நிய பெண் பிள்ளை உங்களை காதலிச்சுட்டான். நான் இப்ப உங்களைன்னு சொல்லும்போது பிரகாரம் என்னாருன்னு தெரியாது, உங்களை கேட்கறவங்களாம் உங்களை தெரியாது.
வயசு தெரியாது. இப்போ என்ன வாலிபன்னு நினச்சி சொல்லுவாங்க, வெளுத்துக்குவோம்.
அது ஆ ஆ ஆ உனக்கு இல்லை.
இது வயசு
மேல் மிச்சமா Allah தஆலா என்னை காப்பாத்தலான்னு சொன்னா தப்புணுங்கிற ஆசை வந்து சொல்லு, காப்பாத்துறதுக்கு Allah காத்துக்கிட்டு இருக்கிறான். விளங்குச்சுங்களா? கயிறு இது ஒரு எடை பேச்சா வந்துருச்சு, நமக்கும் வயசுக்கும் தான். ஏதாகின்னு இப்ப தப்பு தவறு செஞ்சு விட்டு சைத்தானை சபிச்சா, அவன் நம்மள லான செய்யறான். உன் கல்வியில இருந்து ஆசையை பார்த்து நான் வந்து இன்னும் கொஞ்சம் தூண்டி விட்டேன், அது முந்தையே கொஞ்சம் எரிஞ்சுக்கிட்டு இருந்துச்சு, நான் வந்து கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி விட்டேன். உன் கல்புல அந்த ஆசை இல்லைன்னா நான் ஏன் வர்றேன்? நீ உள்ளா உள்ளபடியான அல்லாவுக்கு அடிமையா இருந்தா நான் பக்கத்துல வர முடியுமா? ஷைத்தான் Allah வாக்குறுதி கொடுக்கும்போது என்ன சொன்னான்? லஉவியன்னஹும் அஜ்மஈன், ஆதமுக்கள் மக்கள் அனைவரையும் நான் வழிகெடுப்பேன். இல்ல ரமதான்ல கேட்டா சக்குன்னு சொல்லிடுவான், 2 மாசம் போயிட்டா தரும். அச்சா,
ثم لا آتينهم
சும்ம லஆதியன்னஹும் மின் பைனி ஐதீஹிம் வ மின் கல்ஃபிஹிம்
من بين أيديهم ومن خلفهم وعن أيمانهم وعن شمائلهم ولا تجد أكثرهم شاكرين ولا تجد أكثرهم شاكرين.
வ அன் ஐமானிஹிம் வ அன் ஷமாயிலிஹிம். वो तो आज खत्म हो गया ना. வலா தஜிது அக்தரஹும் ஷாக்கிரி. நான் அவர்களை முன்புறமா கெடுப்பேன், பின்புறமா கெடுப்பேன், வலப்புறமா கெடுப்பேன், இடப்புறமா கெடுப்பேன், நாலு திக்கையும் சொல்லிவிட்டான். நாலா பக்கத்துல இருந்து கெடுப்பேன் அவர்கள். விளங்குச்சுங்களா? அதனால வலா தஜிது அக்தரஹும் ஷாக்கிரி, உன் அடியார்கள் மிகுதமானவர்களை நீ நன்றி உள்ளவர்களா நீ பெற்றுக்கொள்ள மாட்டேன். அது வேற ஒரு ஆயத்து. காலிபன் வாயத் ஐசிய மேரே லஉகுவியன்னஹும் அஜ்மயின் இல்லா இபாதக மின்ஹுமுல் முக்லஸீன். ஆனா சரி, நாம அப்புறம் செஞ்சுக்கோங்க. சப்ஜெக்ட் விட்டு போகுது. சரி, இப்போ ஷைத்தானை பற்றி கொஞ்சம் தெரிஞ்சுக்க வேண்டிய அவசியம். சரி, இப்போ ஷைத்தானை பற்றி கொஞ்சம் தெரிஞ்சுக்க வேண்டிய அவசியம். இப்போ நான் சொன்ன அந்த ஆயத்துல ஷைத்தானே Allah இடத்துல எல்லாரையும் நான் வழிகெடுப்பேன், ஆனால் இல்லா இல்லா வந்தா இஸ்திஸ்னான்னு சொல்றேன். உன் அடியார்களிலே இல்லா இபாதக்க மின்ஹுமுல் முஹ்லசி, உன் அடியார்களே இஹ்லாசுடையவர்கள், அதாவது தௌஹீதுடையவர்கள் கருத்து கொள்றான்.
ஒன்ன விளங்கிக்கிட்டாங்களே, எனக்கு ஒரு சுயசக்தி இல்லைங்கிறத உண்மையை கண்டுபிடித்தார்களே. நான் வெறும் ஒரு நிஸ்பத்து தான், என்னுடைய நிஸ்பத்து நாஃபாவை தர சுயமா செய்ய முடியாதுன்னு விளங்கிக்கிட்டார்களே. அந்த ஒரு அடியார்களை என்னால எதுவும் செய்ய முடியாதுன்னு அவன் தலையை வச்சுக்கிட்டான். ஒரு பாயிண்ட் விளங்கிச்சுக்கிறான்.
சரிதான்.
சரி, Allah அவனை பார்த்து சொல்லும் போது என்ன சொன்னான்? நீ என்ன செய்யற செஞ்சுக்க, விளங்குச்சு. என்ன அடியார்கள் பேர்ல உன் ஆதிக்கம் செல்ல.
ம்.
அது Allah வும் சொல்லிவிட்டான், அவனும் அதை ஒத்துக்கிட்டான். ஹக்தாலா இன்ன இபாதி லைச லக அலைஹிம் சுல்தான், என் அடியார்கள் பேர்ல உன் ஆதிக்கம் செல்லாது. அதாவது அவன் எனக்கு அடிமையா இருந்தான்.
ஆமாம். கடுமையாக
ஏன்னா அவனுக்கு நம்பிக்கை இருக்கு, ஏன் அடிமை உனக்கு அடிமையாக மாட்டான். பாபா, ஒரு மனுஷன் ஏக காலத்துல ரெண்டு பேருக்கு அடிமையா இருக்க முடியுமா?
முடியாது.
அரபு நாட்டுல அடிமையை விலைக்கு வாங்குற பழக்கம் இருக்கு.
ஆமாம்.
ஒருத்தர் விடுதலை செஞ்சா தாங்க இன்னொருத்தருக்கு அடிமையா போகலாம். சரி, ஒரு பொம்பளை ரெண்டு பேருக்கு பஞ்சாதியா இருக்க முடியுமா?
முடியாது.
ஒருத்தன் சாவனும் இல்லை தல்லாக்கு சொல்லணும், அது வரைக்கும் அடுத்தவனுக்கு பஞ்சாதி இருக்கும். நீங்க ஏக காலத்துல அல்லாவுக்கு அடிமை சைத்தானுக்கு அடிமை எப்படி முடியாது? ஒண்ணு இருந்தா நீங்க அப்துல் ஷைத்தானா இருக்கணும், இல்ல அப்துல்லாவா இருக்கணும். விளங்குச்சுங்களா? யார் அப்துல்லாவா இருக்கிறாங்க, உள்ளா உள்ளபடி அப்துல்லாவா இருக்கிறாங்க, பேரால இல்லை செயலால அல்லாவுடைய அடிமையாக ஆயிடுவானோ. அந்த அடிமைண்டா என்னங்கிற சொல்லி சொன்னவங்களுக்கு கைஃபியத் வந்துடும். அல்லாவுடைய அடிமையாக ஆயிட்டானோ அவன் ஷைத்தானுக்கு அடிமையாக மாட்டான், அடிபணிய மாட்டான். கோடிக்கணக்கான ஆடவர்களிலே இன்னாரை என் வாழ்க்கை துணைவனாக என் மணாளனாக நான் ஏற்றுக்கொண்டேன் என்று ஒரு பெண்மணி சொன்னதுக்கு பிறகு மறுபடி வேற ஒரு ஆடவனுக்கு அவ தன் கணவனுக்கு செய்யற மரியாதை செய்ய மாட்டான். என்ன, புருஷங்காரன் வீட்டுல 10 விருந்தாளி அழைச்சிட்டு வந்தா சோறாக்கி கொடுப்பா, மசாலா அரைச்சு கொடுப்பா, புருஷன் உத்தரவு போட்டா வந்த விருந்தாளிக்கு சுடு தண்ணி வச்சு கொடுப்பா, அவன் துணியை கொண்டு போய் அசரத்து துணி தப்புடின்னா தப்பி கொடுப்பா, இவ்வளவும் செய்வான்.
சரி.
புருஷனுக்கு சொந்தக்கூடிய செய்த பணிவிட இருக்குங்களே அதுல செய்ய மாட்டான். புருஷனே வற்புறுத்தனா செய்ய மாட்டான், ஞாபகம் வச்சு. ஆனா தல்லாக சொல்லிவிடு, நீ அதை பத்தி கவலை இல்லை, ஆனா நீ சொல்ற வேலையை நான் செய்ய மாட்டேன். சரியத்துடைய ஹுக்குமும் அப்படித்தாங்க. புருஷனே அதுக்கு தகாத செயலுக்கு மனைவிக்கு ஆதரவு கொடுத்தாலும் செய்யக்கூடாது. ஏன்னா அவ ஈமானுக்கு அவ பொறுப்பாளியா இருக்கிறான். விளங்குச்சுங்களா? அப்போ எப்போ ஒரு பத்தினியான பெண்மணி தன் கணவனை ஏற்றுக்கொண்ட பிறகு வேற ஒரு ஆடவனுக்கு தன்னுடைய கற்பை பறி கொடுக்க மாட்டாளோ, வேற ஒரு ஆடவனை சந்தோஷப்படுத்தி தன் கணவனுடைய மனதை நோக செய்ய மாட்டாளோ, சைத்தானுடைய விருப்பத்துக்கு இணங்கி அவனை சந்தோஷப்படுத்தி அல்லாவை துரோகப்படுத்துறவன் அல்லாவுக்கு அடிமையா எப்படி இருக்க முடியும்? அதனால்தான் குத்துபு நாயகம் அப்து ஷைத்தான், அப்து தீனார், அப்து திர்ஹம், அப்து துன்யா அவங்க அடுக்கிறாங்க பாருங்க. அதை வாப்பாடம் செஞ்சாலே வயசுக்கெல்லாம் வாச சொல்லிட்டு திர்ஹமுக்கு அடிமை, தீனாருக்கு அடிமை, துனியாவுக்கு அடிமை, அரசனுக்கு அடிமை, மொரடனுக்கு அடிமை, தடியனுக்கு அடிமை, பெஞ்சாதிக்கு அடிமை, சொந்தக்காரனுக்கு அடிமை, கூட்டாளிக்கு அடிமை, யார் யாருக்கு அடிமையா போனான்? அவன் Allah வுக்கு அடிமை இல்லட்டான். ஆனா Allah சொன்ன வாசகம் இருக்கு, என் அடியார்கள் பேரில் உன் ஆதிக்கம் செல்லாதுண்டு. நீங்க உண்மையில Allah வுக்கு அடிமையா போனா அவனுடைய ஆதிக்கம் அன்னைக்கு நின்று உங்கள்கிட்ட வர மாட்டான். அந்த மாதிரி பரிபூர்ண சம்பூர்ண அடிமை இருலோக ரட்சகர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஏன்னா அவங்கள அடிமைன்னு Allah சொன்னான். சுபஹான் அல்லதி அஸ்ரா பி அப்திஹி, இருலோக ரட்சகரை தன்னுடைய அடிமைன்னு Allah வே சொல்லிட்டான். சர்டிபிகேட் கொடுத்துட்டான், அடிமை தான். அப்ப பெரிய டிகிரி என்னங்க Allah வுடைய பாதையில பெரிய டிகிரி சொல்லுங்க, அடிமைத்தான். அடிமையா போறது. அது கிடைச்சிட்டா மனுஷனுக்கு வேற எதுவுமே தெரியும், அடிமையா போகணும். நீங்க வந்து அவுதியாவா போகணும், அப்தாலா போகணும், ஹவுசா போகணும், குத்துபா போகணும், இப்படி எல்லாம் விளங்கிட்டு ஆசைப்பட்டுட்டு உட்காந்துருக்கு. அப்ப அப்தியத்துடைய மகாம் ஆலா மகாம். இப்ப அந்த அப்தியத்து என்னங்கிறத நீங்க விளங்கணும். விளங்கிச்சுங்களா? சரி மாஷா.